மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு இப்பதான் ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி முடிஞ்சிட்டாலே ஏதாவது ஒரு வகையில நீங்க செட்டில் ஆகக்கூடிய சில விஷயங்கள் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது விதிங்க. மே மாதத்துலேருந்து அப்படியே ஆரம்பிக்கும். போன மாதத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது சில அடையாளங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரிகிற மாதிரி நடக்காது. யாராவது ஒருத்தரோ அல்லாத ஒரு தொழில் முறையோ அறிமுகமாயிருக்கும். படிப்படியாக சிக்கல்கள்ல இருந்து நீங்கள் விலகி வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஐயா இது வரைக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்த்து கொண்டிருந்தார், ஆறாம் இடத்திற்கு போயிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுல இருக்கிற குரு பத்தை பார்ப்பார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். இதுவரைக்கும் தொழில் நன்றாக இல்லாத இல்லாத இருந்தவங்க கடந்த ஏழு வருடம் அல்லது ஐந்து வருடமாக தொழிலே இல்லை அப்படிங்கிற அமைப்பில் இருந்தவங்க, வேலை சரியா இல்லை, தொழில் சரியா இல்லை, வியாபாரம் நல்லா இல்லை, விவசாயம் நல்லா இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு தொழில வந்து எந்த நிலைமையிலையும் ஒரு முன்னேற்றமே இல்லாத ஒரு சூழலில் இருந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் இந்த மாதத்திலிருந்து படிப்படியா தொழில் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் புது கடன் வாங்குவீங்க. வாங்கணும் நல்லதுதான், வளர்ச்சிக்கான கடன் வாங்குவீங்க. ஆறாம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது வளர்ச்சிக்கான ஒரு தொழிலை டெவலப் பண்றதுக்கு, புது பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்குன்ட்டு உண்மையான தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் வளர்ச்சிக்கான கடன்கள் வாங்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடனை வாங்கினா கட்ட முடியுங்களா? கண்டிப்பா கட்ட முடியும். ஒரு பக்கம் பத்தாம் இடத்தை பார்த்து அவர் சுபத்துவப்படுத்துகிறார் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாரு? ஒரு பக்கம் கடனை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ராசிநாதன் இப்போது மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல இப்போது அவர் வந்து ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார். ராகு அப்படியே இந்த மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து கீழ் ராசி என்று சொல்லப்படக்கூடிய அடுத்த ராசிக்கு வந்து விடுவதால் சுயமாக இயல்பாக செயல்படக்கூடிய தன்மைகள் உங்களுடைய ராசிநாதனாக சனிக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து வந்துருது. அதுவும் பெரிய அளவுல நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் இதுல கஷ்டப்பட்டேன், அதுல கஷ்டப்பட்டேன், குடும்பம் நல்லா இல்ல, மனைவி நல்லா இல்ல, கணவன் நல்லா இல்ல, புள்ள பேச்சு கேட்கல, புள்ளையால தொல்லை, நானே வந்து கடன்ல போய் மாட்டிக்கிட்டேன், எனக்கே உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்ட்டு இந்த மாதிரி மனிதர்களுக்கு என்ன என்ன பிரச்சனைகள் வருகிறதோ அத்தனை பிரச்சனைகளையும் கடந்த ஏழு வருடங்களாக அனுபவித்து விட்ட அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக நன்மைகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போதிருந்தே வந்துருங்க. தைரியமா இருக்கலாம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கிணங்க ஒரு நல்ல விதமான தன்மைகளை நீங்களே உணரக்கூடிய அமைப்புகளை தான் கண்டிப்பா வரும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் நன்மைகள் மட்டும் நடக்கும் என்பதை மனம் உணரக்கூடிய அளவிற்குத்தான் அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த மே மாதம்.